வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம online free courses சேனலில் ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரீ ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. எந்த செக்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா hotel management and catering technology துறையில் வந்து பல்வேறு இலவச பயிற்சிகள் வந்து வழங்க இருக்கிறாங்க. இந்த கோர்ஸை நீங்கள் ஒரு வேளை கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு இருபதுலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் வேலைவாய்ப்புடன் கூடிய ஒரு பயிற்சி தான் இதில் கொடுக்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடய நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மற்றும் SHEVAROYS College of Hotel Management and Catering Technology நிறுவனமும் இணைந்து நடத்தும் ஒரு இலவச பயிற்சி தான். ஸோ மேற்படிப்பு படிக்க இயலாத மாணவர்களுக்கு வேலை திறனை மேம்படுத்தும் நோக்கில் இத்திட்டத்தில் இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோர்ஸில் உங்களுக்கு முக்கியமாக என்னென்ன கோர்ஸ்லாம் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்கங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ உணவகத்தின் மேலாளர், நட்சத்திர ஹோட்டல் உணவுகள் தயாரிப்பு, ஹவுஸ் கீப்பிங் மேனேஜர், உணவு விற்பனை நிலைய மேலாளர், உணவக விற்பனை கேப்டன், ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர், இந்த மாதிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் படிப்புகள் வந்து வழங்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து கல்வி தகுதி வந்து பத்தாம் வகுப்பு முதல்னு சொல்லியிருக்காங்க. வயது வந்து பதினெட்டு முதல் முப்பத்தைந்து வயது வரைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த ஃப்ரீ கோர்ஸில் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு என்னென்ன அட்வான்டேஜஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அரசு சான்றிதழ், மாத ஊதியம் இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை, படித்தவுடன் அனைவருக்குமே வேலைவாய்ப்பு, சுய தொழில் துவங்க அரசு மானிய மற்றும் கடன் வசதி, தகுதி அடிப்படையில் வெளிநாட்டிலும் வேலைவாய்ப்பு உங்களுக்கு பெற்றுத்தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது அப்புறம் உணவு தங்குமிடம் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முந்துங்கள், குறைந்த இடங்களே உள்ளன. ஸோ ஒருவேளை நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்னா குறைந்த இடங்கள் தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் உடனே இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா சேலமில் தான். Servarayas complex, number one, hospital road, Yercaud hills, சேலம்ங்கிற அட்ரஸில் தான் இந்த கோர்ஸ் நடைபெறுது. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. Eight six one zero eight four four three eight செவன்கிற contact number கொடுத்துருக்காங்க. கியூஆர் கோட் ஸ்கேனரும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதை பற்றின மேலும் இன்ஃபர்மேஷன் தெரியும்னு நினச்சிங்கன்னா இந்த கியூஆர் கோட் ஸ்கேனரை ஸ்கேன் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு வகையான you free courses வந்து நம்ம வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய ஃப்ரீ கோர்சஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.